ஆக்டோபஸ்கள். மனிதனோட மூளை செல்களை விட ஆக்டோபஸ்களுக்கு அதிகமான மூளை செல்கள் இருக்குது. ஆக்டோபஸோட பெரும்பாலான நியூரான்கள் அதோட கையில் தான் இருக்குது. ஆக்டோபஸோட கைகளும் அதோட சொந்தமான மூளையில் ஒன்று தான். ஸ்லாத் அசையா கரடி. ஸ்லாத் மிகவும் மெதுவாக நகரும். அதோட ரோமத்தில் பச்சை பாசியும் வளரும். பெரும்பாலும் இந்த ஸ்லாத் வாரத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் மரத்தில் இருந்து தரைக்கு வரும். அதுவும் மலம் கழிக்கத்தான் வரும். மூஸ் கடமான். மான் வகையில் ஒரு வகையான கடமான். இதோட கொம்புகள் மேலே ஒரு ஈ உட்கார்ந்தா கூட அந்த மானால் அதை உணர முடியும். அந்த அளவுக்கு அதோட கொம்புகள் உணர்திறன் மிக்கதாக இருக்குது. கடல்நீர் நாய்கள். கடல்நீர் நாய்கள் தண்ணியில் தூங்கும்போது ஒன்று மற்றதை விட்டு பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக ரெண்டும் கையை பிடிச்சிக்கிட்டு தான் தூங்கும். வளைக்கரடி. கரடி வகையில் ஒன்றான வளைக்கரடி நிலத்தடியில் குகையில் தோண்டி கிட்டத்தட்ட ஐம்பது வழிகளை குகையை விட்டு வெளியே வரத்துக்கு வச்சுருக்கோம். பாண்டாக்கள். பாண்டாக்களோட உணவில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் மூங்கில் தான் இருக்குது. ஆனால் பாண்டாக்களோட வயிறு இறைச்சியை சாப்பிட்றதுக்கான தகவமைப்போடு இருக்குது. பாண்டாக்கள் நூறு பவுண்டு, அதாவது நாற்பத்தஞ்சு கிலோகிராம் எடையுள்ள மூங்கிலை ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டு அதில் இருந்து தனக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை பெறுது. ஆந்தைகள். ஆந்தையால் அதோட தலையை கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபது டிகிரி அளவுக்கு திருப்ப முடியும். ஆனால் அதால் அதோட கண்களை அசைக்கவோ உருட்டவோ முடியாது. கடல் குதிரைகள். கடல் குதிரைகள் ஜோடியாக வாழக்கூடியது. அவை பயணிக்கும்போது ஒன்று மற்றதோட வாலை பிடிச்சிக்கிட்டு தான் பயணிக்கும்.